ஒருவர் வேகமாக நடக்கிறார் அதை கேட்டதும் பருப்பு கடைந்து கொண்டிருந்த பாத்திமா ஓடி வந்துச்சா பிறவிக்கு கை கால் கழுவி கொண்டிருந்த கொழுந்தியா ஓடி வந்துச்சா திரையை பார்த்து அதை கை காட்டி பேசும் போது பருப்பு வாட வந்துச்சா பிறையில் பருப்பு வாட வாட ரீலை கவனித்த குழந்தைக்கு கை கால் கழுவி கொண்டிருந்த கொழுந்தியா நீ பிறை நாருது

நீதி காஞ்சியாமல் உள்ளவர் யாரி ஆதர்கள் தயரி அவள் இருந்தால் நீங்கள் எல்லாம் இப்படிதான் அடி கவர்ந்துக்கிட்டீர்களா நகரே பாதி ராம் எடுக்கும் போதே இவன் மேலவன் எவ்ளங்கின்னு எது எது படவையை பார்க்கப்படுத்தி தெரியாத சிறுவராய் இருக்கும் போதே தயரி கொண்டு வண்ணை கொண்டு தோடி செஞ்சு தயவி பயணமே போனார்கள் எங்களை மெயினான ஆளுதர்கள் கூட மேலே அல்லவா ஆண்கள்

திண்ணை தோழிகள்னு அங்கே ஒரு இடம்லாம் கிடையாது தோழர்கள் தான் அதனால் ஆர்வமாக அவங்க தான் இருந்தாங்க அவங்களுக்கான கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலையை சூழ்நிலையின மிஸ்ரலாஹில் உருவாக்கி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு அருமையான வாதத்தை முன் வச்சிருக்கிறாரு நல்ல செய்தி இருந்தாலும் மீதி உள்ள மூன்று பேச்சாளர்கள் இருக்கிறாங்க